தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் புதிதாக தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட சாலைகள் போடும் பணிகள் தொடங்கியுள்ளதாகவும் இதேபோல் பல்வேறு அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாகவும் மாநகராட்சி கூட்டத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சியின் சாதாரண கூட்டம் மாநகராட்சி அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தை தொடங்கி வைத்து மேயர் ஜெகன் பெரியசாமி பேசும்பொழுது, தூத்துக்குடி மாநகராட்சியில் கூடுதலாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு சாலைகள் போடும் பணிகள் தொடங்கியுள்ளது எனவும் மாநகராட்சியில் ஆறு கிலோமீட்டர் தூரம் உள்ள பிரதான கழிவுநீர் கால்வாயை பக்கில் ஓடையை அகலப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மாநகராட்சியில் டிஜிட்டல் போர்டுகள் வைப்பதை தவிர்க்க வேண்டும், மாநகராட்சி அனுமதியின்றி வைக்கப்படும் டிஜிட்டல் போர்டுகள் அகற்றப்படும் என்றார். மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டங்களில் பெறப்பட்ட இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. மேலும் சாலை தொடர்பாக பெறப்பட்டுள்ள மனுக்கள் அனைத்தும் பரிசீலனையில் உள்ளது. அனைத்து சாலைகளும் விரைவாக போடப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து பத்துக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் துணை பொறியாளர் சரவணன், மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல்ராஜ், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், பணிகள் குழு தலைவர் கீதா முருகேசன், அப்பாயின்மெண்ட் குழு தலைவர் சந்திரபோஸ், கல்வி குழு தலைவர் அதிர்ஷ்டமணி ரவீந்திரன், அதிமுக கொறடா வழக்கறிஞர் மந்திரமூர்த்தி, திமுக மாமன்ற உறுப்பினர்கள் ரங்கசாமி, முத்துவேல், அந்தோணி பிரகாஷ், மெடின்டா டேனியல், ரெக்ஸிலின், ஜாக்லின் ஜெயா, ஜெய்சிலி, நாகேஸ்வரி, பவானி, வைதேகி, காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் எடின்டா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
இன்டர்வியூ கொடுத்தா தான் அந்த கடைக்கு ஆக்குபை பண்ண முடியுங்கிறது. அப்போ மாநகராட்சி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மண்டல கூட்டம் கிட்டத்தட்ட பதினோரு மாதம் நடத்தி முடிந்தது. ரெண்டாயிரத்துக்கு ஐநூறு ஐநூறுக்கு மேற்பட்ட மனுக்கள் வந்திருக்கு. அனைத்துமே தீர்வு பெற்றாச்சு. சாலை மட்டும் பெண்டிங்காக இருந்தது. சாலையும் வந்து நமக்கு வந்து முதலமைச்சர் உத்தரவுக்கு இணங்க, உள்ளாட்சி உரிமைத்துறை அமைச்சர் ஆணைக்கிணங்க பல்வேறு வழிபாடுகளுக்கு ரூபா அனுப்பியிருந்தாலும் சாலை கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு சாலைக்கும் ரூபா பெறப்பட்டது. அது போக எக்ஸ்ட்ரா யார் யார் மக்கள் கோரிக்கையில் வருதுன்னு சேர்த்துக்கிட போகிறோம். அப்போ உங்களுக்கு பக்கல் ஓடையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முதலமைச்சர் வந்தாங்க. எல்லாம் நம்ம டெப்யூட்டி சிஎம்மாக இருக்கட்டும், எம்பி உள்ள அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர்லேருந்து எல்லா நம்ம துறை செக்ரட்டரியிலேருந்து எல்லாரும் வந்தாங்க. இந்த ஓடையில் ஒரு சில இடத்துல மேலே ஏறுது, அப் அண்ட் டவுன் இருக்கிறனால வந்து அந்த ஓடையை வந்து அகலப்படுத்தலாம்னு சொல்லி பார்த்து பாதிப்பு இல்லாமல், அது சில இடத்துல அகலமாக இருக்கும், இன்றைய தேவையில் வெளியே உள்ள தண்ணி வந்தால் காணாது, இருந்தாலும் வர்ற காலத்தில் நகரத்தை பாதிக்கக்கூடாதுன்றக்காண்டி வருங்காலத்தில் கிட்டத்தட்ட அந்த ஓடை ஆறு கிலோமீட்டர் இருக்குது, அது எந்தெந்த இடத்துல அகலப்படுத்தலாங்கிற ஒரு முயற்சியும் நடைபெற்றிருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் ஒரு பார்க் சைட், பார்க் சைட்டில் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் இரநூத்தி ஆறு இருக்குன்னு சொல்லி. அதில் குறி குறிப்பாக ஐம்பது வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு உள்ளது. வாக்கிங் ட்ராக்காக இருக்கட்டும், அந்தந்த இடத்துல வாக்கிங் ட்ராக்கோட அந்தந்த பகுதிக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கோம். அதில் வந்து இப்போ இந்த ரன்னிங் ஜிம் பார்த்துருப்பீங்க நீங்கள், ராஜாஜி பார்க்கில் மட்டும்தான் இருக்குது, ரோச் பார்க்கில் கொஞ்சம் இருக்குது, அதை விட்டால் நம்மளோட முத்துநகரில் இருக்குது. கிட்டத்தட்ட பதினோரு பார்க் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம பார்த்துருக்கோம். அதை நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம முதல்ல நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரோட ஒரு பாலிசி தான், எல்லாத்துக்கும் சரியாக கிடைக்கணுங்கிற ஒரு பதினோரு park, M G R park, Rajaji park, Dhanasekar Nagar, S S R colony Nagar park, Muthu Nagar, அதனால் நம்ம கடற்கரை, ரோச் ஒன்று, ஹவுசிங் போர்டில் ஒரு பார்க் இருக்குது, கோல்டன்புரம், ஏழாவது வார்டுன்னா அது வந்து சென்ட் மேரிஸ் காலனிம்பாங்க, ஏழாவது வார்டுங்கிறதுக்கு அடையாளத்துக்கு போட்டிருக்கேன். மாசிலாமணி போனோம்னா புதியதாக பழைய ஆர்டிஓ சேர்த்தாப்புல உள்ளது கங்கா பரமேஸ்வரி பார்க். இதில் எல்லாமே வந்து வருங்காலத்தில் அந்த ரன்னிங் எக்ஸசைஸ் பண்ணுற ஜிம்மு நிறுவப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, சாலையோர கடை, அது கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட கடை கொடுத்தாச்சு. அவங்களோட வாழ்வாதாரமும் உயர்த்தணுங்கிறதுக்காண்டி பல்வேறு நடவடிக்கை எடுத்து வந்தோம். இருந்தாலும் ஒரு சில இடத்துல இப்போ நேற்றுனா இரவோட இரவாக கடையை சில இடத்துல போடுறாங்க, அதுக்கு அனுமதி கிடையாது. எந்த இடத்துல ஒதுக்கப்பட்ட இடமோ அதில் மட்டும்தான் போடணும். மற்ற கடை உடனடியாக அப்புறப்படுத்தப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளோட டர்ஃப் கோர்ட்டு கிட்டத்தட்ட ரெடி, பயன்பாட்டுக்கு வந்துடும் பத்து நாளில். இருந்தாலும் அதில் ஆண் பெண் விளாடலாமா நிறைய ஆன்லைனில் கோரிக்கை, நிறைய ஃபோன் காலு. அது ரெண்டு பேர்த்துக்கு சேர்ந்து தான். எப்படி பெண்களுக்கு முன்னுரிமை முதலமைச்சர் கொடுக்காரோ ரெண்டு பேர்த்துக்கு சேர்ந்து தான். அது என்ன டைமோ அதுபடி வந்து டைமிங் பிரிச்சிடலாம். அப்புறம் டிஜிட்டல், அதாவது இப்போ வந்து முதல்ல வந்து இப்போ ஒரு பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் போர்டு இருக்குது விளம்பரத்தில், அதுதான் இப்போ கலாச்சாரம். அதை வந்து சோத்துல ஓட்டினீங்கன்னா யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. நம்ம வால் போஸ்ட் எடுத்தாலே கிழிச்சிடுறோம். டிஜிட்டல் விளம்பரம் பண்ணுங்கிறது அந்த சென்ட்ரல் மீடியங்க நம்மளோட பஸ் ஸ்டாப்பு, சில ப்ரைவேட் ஏஜென்சி அந்தந்த மேடையில் டிஜிட்டலாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சைன் போர்டில் பண்ணலாம். ஏன்னா டிஜிட்டல் போர்டுனால ஊரில் நிறைய இடத்துல காற்றுல உழுது. நம்ம ஊரில் அது அதிரடியாக நடவடிக்கை எடுக்கலை, அதனால் வைக்கக்கூடாது. க கல்யாணம் முடிக்காங்கன்னா மண்டபம் வாசலில் மட்டும் வச்சாங்க. மண்டபங்காரங்களை வந்து உள்ளே அவங்களோட பார்க்கிங்கோ டிஜிட்டல் போர்டை வாசலில் கட்ட அறிவுறுத்தல் இருக்குது. நிறைய இடத்துல உளுந்தது. இப்போ நம்ம வெயிலுக்கு போட்ட பந்தல் கூட கலத்தியாச்சு. ஏன்னா காத்தடி காலம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஜூன் ஜூலை ஆகஸ்ட் நம்ம பகுதியில் தென்மேற்கு பருவக்காற்று குற்றாலத்திலேருந்து இங்கே வர்ற காற்று வரும். அதில் போர்டு வந்து அறவே தவிர்க்கவும், வந் வச்சா உடனே அப்புறப்படுத்தப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இதுதான் இப்போதைய கோரிக்கை. கூட்டம் ஆரம்பம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.